அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்று புதினம் தெரியுமோ என்ற உதயன் பட்சியின் விடயம் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாருங்கள், புதினத்துக்குள் செல்வோம். நன்றி, வாழ்க வளமுடன். புதினம் தெரியுமோ, புதினம் தெரியுமோ? இந்த காலத்தில் எந்த புத்துக்கு எந்த பாம்பு இருக்குன்றே தெரியாம கிடக்கு. ஆரையும் இப்போ நம்பலாது. அதால கன பேர் இப்போ கையில் காசு வச்சிருக்கிறேல ATM Card தான் கொண்டு திரியினோம். கணக்கு இடங்களில் இப்போ காசை கொடுக்காமல் காட்டை கொடுத்தே அலுவலை செய்யக்கூடியதாகவும் இருக்குது. அதால் இதுதான் பாதுகாப்பு என்று சிலர் நினைக்கணும். ஆனால் அதுக்கு மாப்பு வைக்கிற சம்பவங்களும் நடக்கத்தான் செய்யுது. கிட்டடியில் ஒருத்தர் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கிறார். சாப்பிட்டுட்டு வழக்கத்தை போல காசுக்கு பதிலாக தன் ATM கார்டை கொடுத்திருக்கிறார். அதை வாங்கி கொண்டு போனவரும் கவுண்டரில் கொடுத்து எவ்வளவு தொகையோ அதுக்குரிய காசை வெட்டி போட்டு பில்லையும் காட்டையும் கொண்டந்து பவ்யமாக கொடுத்துட்டார். சாப்பிட வந்தவரும் சரியான தொகைதான் வெட்டுப்பட்டிருக்க என்று ஒருக்கா வடிவா பில்லை செக் பண்ணி பார்த்து போட்டு அங்கே இருந்து வெளிக்கிட்டுட்டார். அதுக்கு பிறகு அவரை பிடிச்ச சனி நாலஞ்சு கிழமையா போட்டு ஆளை உழைச்சி போட்டுது. <laughs> ஒவ்வொரு நாளும் ஐநூறு ஆயிரம் என்று அவரின் எக்கவுண்டில் இருந்து காசு வெட்டுப்பட தொடங்கி இருக்கு. இப்படி காசு வெட்டுப்படுவது கண்டு அவரின் போனுக்கு ஒவ்வொரு நாளும் மெசேஜ் வர அவருக்கு ஒரே குழப்பம். காட்டை பாவிச்சு ஒன்றுமே வாங்காமல் சிவனை கண்டு வீட்டில் இருந்தாலும் காசு வெட்டுப்பட்டிருக்கு கண்டு மெசேஜ் வாரது மட்டும் நிற்கல. ஏதும் டேக்ஸ் காசு வெட்டுப்படுகிறது கண்டு முதல் அவரும் இதை பெருசாக கவனிக்கல. ஒரு நாள் ஆள் தனக்கு காசு வெட்டுப்பட்டதா வந்த மெசேஜ் எல்லாத்தையும் எடுத்து கணக்கு பாக்கிக்க தான் ஐம்பதாயிரத்துக்கு மேலே காசுக்கு யாரோ காட்டை பாவிச்ச நாமம் போட்டினவண்டு விளங்கி இருக்கு. இனியும் இருந்தா வட்டோட வரகி போடுவாங்களன்றுட்டு ஆள் கே கேஸ் போலீஸில் போய் முறைப்பாடு செய்து கொடுத்துருக்கிறார். அதுக்கு பிறகு போலீஸ் ஒரு மாதிரி மோப்பம் பிடிச்சு எங்கே அந்த காசு வெட்டுப்படுது கண்டு பார்த்து ஆளையும் கண்டுபிடிச்சிட்டு அண்டைக்கு கொட்டரில் இவர்கிட்ட பவ்யமாக காட்டை வாங்கி கொண்டு போனவர் தான் இப்படி விளையாட்டு காட்டியிருக்கிறார். அது எப்படி காட்டில்லாமல் காசை ஆட்டையை போட முடியும்? அங்கே தான் இருக்கு விஷயம். அண்டைக்கு ஆள் காட்டை வாங்கி கொண்டு போய் பில் காசை வெட்டி போட்டு அப்படியே ஆன்லைன் கேம் ஒன்றில் இந்த கார்ட் நம்பரையும் அந்த கார்ட்டுக்கு பின்பக்கம் உள்ள கோட் நம்பரையும் பதிஞ்சு போட்டு கொடுத்துருக்கிறார். அந்த கேம் காசு போட்டு விளையாடுற கேம் அதுக்கு எப்போவெல்லாம் காசு போட வேண்டி வருகுதோ அப்போ இவர் இந்த காட்டில் அந்த காசு விட்டுப்பட்டிருக்கு. நல்ல காலம் ஐம்பதாயிரத்தோடு அவர் அலர்ட் ஆனதால் இந்தளவோட தப்பிட்டார் கண்டியலோ. நன்றி. உதயன் பட்சி.